பிரதமர் மோடி இந்துவே கிடையாது என பீகார் முன்னாள் முதலமைச்சர் lalu prasad yadav பேசியிருப்பது பாஜகவினர் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் ஜன் விஸ்வாஸ் பேரணி என்ற பெயரில் பீகார் முழுவதும் பேரணி மேற்கொள்கிறார். தேஜஸ்வி யாதவின் இன்றைய பேரணியில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியும் இணைந்தார். காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பீகார் முன்னாள் முதலமைச்சர் lalu prasad yadav, Marxist கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோரும் இந்த மெகா பேரணியில் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக பீகாரில் கூடியது அரசியல் களத்தை பரபரப்பாக்கியது. அப்போது கூட்டத்தில் பேசிய lalu prasad yadav பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்தார். பிரதமர் மோடி இந்து இல்லை என்றும், தனது தாய் இறந்தால் இந்துக்கள் மொட்டையடித்துக் கொள்வார்கள், தாடியை ஷேவ் செய்வார்கள், ஆனால் பிரதமர் மோடி மொட்டையடிக்கவில்லை என கூறியுள்ளார். பிரதமரின் தாயின் இறப்பை வைத்து லாலு பிரசாத் பேசியிருப்பதாக பாஜகவினர் கொந்தளித்து வருகின்றனர். பிரதமர் மோடி தனக்கு குடும்பம் இல்லாததால் தான் வாரிசு அரசியலை விமர்சிக்கிறார் என்றும் அவர் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பேசியுள்ள பாஜக தேசிய செயலாளர் சத்யகுமார், பிரதமர் மோடி மீது தனிப்பட்ட தாக்குதல்களை நடத்தும் அளவுக்கு INDIA கூட்டணியின் தலைவர்கள் மிகவும் கீழ்நிலையில் இருப்பது மோசமானது என்று குற்றம் சாட்டியுள்ளார்.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.